அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் எங்கள் சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். இன்று நான் உங்களுக்கு ஒரு நல்ல டூப்ளெக்ஸ் வில்லாவை கொண்டு வருகிறேன். இது எங்களுக்கு 3 BHK villa. நிதி நிலைமை சரியில்லை என்பதால் உரிமையாளர் இந்த வீட்டை விற்கிறார். இந்த வீடு நமக்கு மிக பெரியதாக இருந்தால் இது மிகவும் பெரியது. இது எங்களுக்காக மொத்தம் 1700 SFTயில் கட்டப்பட்டுள்ளது. எனவே தயவுசெய்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவில் உள்ள அனைத்து விவரங்களையும் நான் விளக்குகிறேன். இந்த வீட்டை பற்றிய முழு விவரங்களும் எங்கள் இணையதளத்தில் இருக்கும். மேலும் இணையதள இணைப்பின் கீழ் விளக்கம் மற்றும் கருத்து பிரிவிலும் கொடுத்துள்ளேன். ஆனால் இந்த வீட்டில் ஒரு பெரிய வாகன நிறுத்துமிடம் உள்ளது. அங்கு நீங்கள் 3 இன்னோவா கார்களை அந்த பார்க்கிங் இடத்தில் நிறுத்தலாம். தரை தளத்தில் ஒரு பெரிய மண்டபம் மற்றும் ஒரு படுக்கையறை, அந்த படுக்கையறையுடன் இணைக்கப்பட்ட குளியலறை மற்றும் ஒரு திறந்த சமையலறை மற்றும் ஒரு கழுவும் பகுதி ஆகியவை தரை தளங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் ஓட்ட விஷம் என்று வரும்போது எங்களுக்கு ஒரு மாஸ்டர் படுக்கையறை உள்ளது. அதில் ஒரு இணைக்கப்பட்ட குளியலறை உள்ளது. குழந்தைகள் படுக்கையறையிலும் எங்களுக்கு ஒரு குளியலறை உள்ளது. ஒரு பெரிய பூஜை அறை உள்ளது. அறை மண்டபமும் எங்களுக்கு முதல் தளம் மற்றும் பால்கனி கிழக்கு பக்கமாக உள்ளது.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. அறிவிப்புகளுக்கு இந்த சேனலை குழு சேரவும் மணியை தட்டவும்.